வணக்கம். மனதில் உறுதி வேண்டும். மரங்களை உங்களது குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தும் பொழுது எப்படி அறிமுகப்படுத்துகிறீர்கள்? வெறும் ஒரு மரம் என்று ஒரு காட்சி பொருளாக அதை காட்டுறீங்களா? இல்லை மரங்கள் அடர்ந்திருக்கக்கூடிய ஒரு தோப்போ அல்லது ஒரு காடு அல்லது வனம் அல்லது பூங்கா இருக்கக்கூடிய இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போகும்பொழுது மரங்களின் பெயர்களை சொல்லி, அவற்றின் வகைகளை சொல்லி, அது எவ்வளவு நாள் வாழ்ந்தது என்பதை பற்றி சொல்லி, அதன் பூக்களை காட்டி, அதனுடைய இலைகளை காட்டி அறிமுகப்படுத்துகிறீர்களா? இதையெல்லாம் தாண்டி மரங்களை புரிந்து கொள்வதற்காக மனம் நமக்கு தயாராக வேண்டும். பெரும்பாலும் நான் பார்க்கும் பொழுதெல்லாம் நினைப்பேன், இவை மரங்கள் அல்ல, இவை மனங்கள் அப்படின்னு. நமக்கு அறிமுகமான சால் அப்படின்னு ஒரு மரம் கேள்விப்பட்டிருப்போம். வீட்டில் கதவுகளும் ஜன்னல்களும் அமைக்க, ஏன் ரயில்வே பயணம் செல்லும் பொழுது படுத்து உறங்குவதற்காக, நீங்கள் படுத்துறங்குவதற்காக போட்டிருக்கக்கூடிய அந்த மரத்தால் ஆன அந்த படுக்கைகள் இருக்கு இல்லையா, அவை கூட இந்த சால் மரங்களால் தான் உருவாக்கப்பட்ட ஒரு காலம் உண்டு. ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இந்த சால் மரங்களை பற்றி படிக்க எனக்கு கிடைத்தது. சால் மரங்கள் தனியாக இருந்தால் இறந்து போகும். பெரும்பாலும் தன் இனத்தோடு வாழக்கூடிய மரங்கள் அவை. மண்ணுக்கடியே இருக்கக்கூடிய வேர்களின் மூலமாக ஒன்றோடொன்று எப்பொழுதும் தொடர்பில் இருப்பவை. வெட்டப்பட்ட மரமாக இருந்தாலும் அதிலிருந்து புதிதாக துளிர்த்து வருவதற்கு அருகில் இருக்கக்கூடிய மரங்கள் உதவி செய்யக்கூடிய பண்பு அந்த மரங்களுக்கு உண்டு. இந்த மரங்கள் தனித்து தனியே எங்காவது வளர்க்க யாராவது முயற்சி செய்தால் வெகு விரைவில் மரங்கள் இறந்து போகும். தே டை ஆஃப் லோன்லினஸ் என்று ஒரு அழகான ஒரு தகவல் படிக்க கிடைத்தது. குழந்தைகளுக்கு மரங்களை அறிமுகப்படுத்தும் பொழுது பெரியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் உண்டு. முதலாவதாக ஒரு விஷயம், accept yourself, accept what you cannot change. மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்வது, ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து முளைத்து வெளியே வருவது. மரங்கள் நம்மை போலத்தான். எங்கே அந்த விதைகள் விழும் என்று அவர்களால் தீர்மானிக்க முடியாது. எப்படி வளரக்கூடிய சூழல் இருக்கும் என்று தீர்மானிக்க முடியாது. நம்மை போல பெற்றோரை தீர்மானிக்க நம்மால் முடியாது. எந்த மொழி பேசக்கூடிய குடும்பத்தில் நாம் பிறக்கப் போகிறோம் என்பதை தீர்மானிக்க முடியாது. நமது சுற்றுப்புறமும் சூழலும் எப்படி இருக்கும் என்பதை நம்மால் தீர்மானிக்க முடியாது. எந்த நாட்டில் பிறக்கப் போகிறோம் என்பதை தீர்மானிக்க முடியாது. எந்த தலைமுறையின் பிரதிநிதியாக நாம் பிறக்கப் போகிறோம் என்பதையும் நம்மால் தீர்மானிக்க முடியாது. மரங்களுக்கும் இதேதான் சூழல். ஆனாலும் மரங்கள் செய்யக்கூடிய ஒன்று மனிதரிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. ஒரு நாளும் அவை தன்னால் மாற்ற முடியாததை நினைத்து போராடியதே கிடையாது. சிறிய விதையாக மண்ணுள் விழு விழும். மண்ணுக்குள் விழுந்த பின்பு தொடர்ந்து அதற்கு போராட்டங்கள் மட்டுமே தான். தன்னுடைய எல்லா போராட்டங்களிலுமிருந்து சக்தியை எடுத்துக்கொண்டு விண்ணோக்கி பாயக்கூடிய தன்மை உள்ளது. ஆனால் முதலில் களம் இறங்குவது என்னமோ வேர்தான். மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்வது என்பது மிக அழகான பண்பு. நம்மை பற்றி புரிந்து கொள்வது என்பது அதைவிட அழகான ஒரு பண்பு. மண்ணிலிருந்து விண்ணோக்கி பாய்வது, மெதுவாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து கொண்டே இருப்பது, நம்மை பற்றிய பூரணமான புரிதலை ஏற்றுக்கொள்வது, இது மரங்களிலிருந்து படிக்க வேண்டிய மிக அழகான ஒரு பாடம். இரண்டாவது பாடம் அதைவிட சுவாரஸ்யமானது.
From the invisible you get the source of visible. கேட்பதற்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கும். கண்ணுக்கு தெரியாத இடங்களிலிருந்து தான் உங்களை நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கிறது. விதைக்கு இது நன்றாக தெரியும். மண்ணுக்குள் ஆழமாக பாய வேண்டும், வேர்விட வேண்டும், உறுதியாக மண்ணோடு தன்னை பிணைத்து கொள்ள வேண்டும். வரக்கூடியது சாதாரணமான காற்றாக இருந்தாலும், பெருமழையாக இருந்தாலும், சூறாவளியாக இருந்தாலும் கொஞ்சம் கூட தளர்வு அடையாமல் மண்ணோடு மண்ணாக பதிந்து நின்றால் மட்டும்தான் விண்ணை நோக்கி பாய முடியும். இதுவும் அழகான ஒரு பாடம்தான். அலங்காரங்களாக இலைகள் வரலாம், காய்கள் வரலாம், பூக்கள் வரலாம். ஆனால் இவையெல்லாம் வருவதற்கு முன்னால் கண்ணுக்கு தெரியாத, வெளிச்சம் கிடைக்காத மண்ணுக்குள் தன்னை ஆழ உறுதியாக நிறுத்திக் கொள்வது, நம்மை நாம் புரிந்து கொள்வது, அதற்கு பின் கிளைகள் விட்டு வானளாவ உயர்வது என்பது இரண்டாவதாக வரக்கூடிய ஒரு அழகான பாடம். மூன்றாவதாக இருக்கக்கூடிய பாடம் அதைவிட சுவாரஸ்யமானது. மரங்களும் மனிதர்களைப் போலத்தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் இளமையாக இருந்தாலும் சரி, முதுமையாக இருந்தாலும் சரி, அவரவர்களுக்கான தேவைகள் வேறு, அவரவர் தரக்கூடிய பயன்கள் வேறு. மனித இனம் எப்பொழுதுமே இளமையை கொண்டாடக்கூடிய ஒன்று. குழந்தைகளை பாதுகாக்க வேண்டும், குழந்தைகள் வளர்ந்து இளைஞர்களாக மாறுவார்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனித மனம் என்னவோ முதுமையை பற்றி மட்டும் எப்பொழுதும் அச்சப்பட்டு கொண்டே இருக்கும். மரங்களிடமிருந்து படிக்க வேண்டிய பாடம், இரண்டே இரண்டு இலைகள் மட்டும் விட்டு துளிர்த்து மேலே வரக்கூடிய விதை கண்டிப்பாக தனக்கு பாதுகாப்பு தேடும். ஆனால் வளர்ந்து முதிய மரமாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் நிற்கும் பொழுது ஆயிரம் பேருக்கு அது அடைக்கலம் கொடுக்கும். முதுமையை குறித்து ஒரு காலத்திலும் மரம் மருண்டதில்லை, அச்சப்பட்டது இல்லை. உலகின் மிக பழமையான மரம் என்று சொல்லக்கூடிய மரம், அந்த ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மரம் கூட ஒன்பதாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்து முடித்து விட்டது. வெகு நிதானமாக மிகுந்த பொறுமையோடு தன் ஆயுட்காலத்தை அத்தனையும் முழுமையாக யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டுமோ, எத்தனை பயனுடைய நபராக இருக்க வேண்டுமோ அத்தனை பயனுடைய நபராக இருப்பதற்கு முதுமையும் மிக அழகான ஒரு பருவம்தான். அடுத்த சுவாரஸ்யமான ஒரு சங்கதி மரத்திடமிருந்து படிக்க வேண்டிய ஒன்று, be only what you are. நீங்கள் யாராக இருக்கிறீர்களோ அவர்களாக மட்டுமே இருங்கள். போலியாக ஒரு முகமூடியை மரங்கள் என்றும் எடுத்து அணிந்து கொண்டதில்லை. நான் சொல்ல வருவது என்ன என்று புரிகிறதல்லவா? ஒரு வேப்ப மரம் கண்டிப்பாக மாங்கனியை தன்னிடமிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்று முயன்றதாக கதை இல்லை. ஒரு வாழை மரம் ஒரு தேக்கு மரத்தைப் போல உறுதியாக நிற்க வேண்டும் என்று முயன்றதாகவும் கதையில்லை. யாராக இருக்கிறீர்களோ, என்ன பண்புகள் உங்களுக்காகவே இயற்கை தந்துள்ளதோ அந்த பண்புகளை இன்னும் பெருக்கி மேலே கொண்டு வருவதற்கான முயற்சி மரம் போல எப்பொழுதும் நீங்கள் நீங்களாகவே இருக்க முயற்சி செய்யுங்கள். ஒப்பிட்டு பார்ப்பதை ஒரு நாளும் மரங்கள் ஒற்றுக்கொண்டதே கிடையாது. அடுத்த அழகான ஒரு படிப்பினை இயற்கையாக நமக்கு தரக்கூடிய ஒன்று, மரங்கள் தரக்கூடிய மிக அழகான படிப்பினை என்று பார்ப்பது, இயற்கை எப்பொழுதும் it's more cooperative than competitive. இயற்கை ஒரு நாளும் போட்டி போட்டு கொண்டதே இல்லை. எப்பொழுதும் ஒருங்கிணைந்து ஒன்றாக கரம் சேர்த்து செல்லக்கூடிய ஒன்று. மரங்கள் இந்த பாடங்களை மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. மனிதன் தான் வெட்டி சாய்த்த மரங்களுக்கு பதிலாக புதிதாக காடுகளையும் வனங்களையும் உருவாக்க முயற்சி செய்யும் பொழுதெல்லாம் முழுமையாக வெற்றி பெறாமல் தோற்றுப்போவதற்கு என்ன காரணம் என்றால், வனம் என்று சொல்லக்கூடியது, காடு என்று நீங்களும் நானும் சொல்லக்கூடியது வெறும் மரங்கள் அடர்ந்துள்ள இடம் மட்டுமல்ல. ஒன்றோடொன்று உருவாரிக்கொண்டு ஒன்றோடு ஒன்று ஒன்றாக இணைந்து செயல்படக்கூடிய தன்மையில் உள்ளது. கடைசியாக மரங்கள் தரக்கூடிய மிக அழகான படிப்பினை, ஃப்ரம் ஸ்ட்ரகிள் கம்ஸ் ஸ்ட்ரென்த். போராட்டங்களிலிருந்து மட்டும்தான் உங்களது உறுதி கிடைக்கும். ஒரு அழகான பரிசோதனை ஒன்று செய்து பார்த்தார்கள். ஒரே போன்ற மரங்களை குறிப்பிட்ட ஒரு இடத்தில் வளர்த்து பார்த்தார்கள். மரங்கள் ஆரோக்கியமாக இருந்தன, வலுவாக இருந்தன. ஆனால் அதே மரங்கள் ஒரு காட்டில் அடர்ந்த வனத்தில் வளரும் பொழுது இவர்கள் வளர்த்த மரங்களை விட இன்னும் உறுதியாக இருந்ததை பார்க்க முடிந்தது. ஏதோ ஒன்று குறைபடுகிறது. அதற்கு தேவையான எல்லா உரமும் தருகிறோம், வளமும் தருகிறோம், நீரும் கிடைக்கிறது, போதுமான அளவு வெயிலும் கிடைக்கிறது. இருந்தாலும் ஏன் அந்த மரங்களைப் போல் நாம் வளர்க்கும் மரங்கள் உறுதியாக இல்லை என்று ஆராய்ச்சி செய்தவர்கள் கண்டடைந்த உண்மை என்ன தெரியுமா? இவர்களது மரங்களுக்கு போதுமான பெரும் காற்று கிடைப்பதே இல்லை. சூறாவளியாக வரும் பெரும் காற்றை எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த மரம் தன்னுடைய கடினமான முயற்சியினால் உறுதியை பெறுகிறது. வனங்களில் உள்ள மரங்கள் எல்லாம் பெரும் ஒழிக்காற்று அடிக்கும் பொழுது கீழே சாய்ந்து விழுந்ததாக நாம் பார்ப்பதில்லை. ஒன்று ரெண்டு மரங்கள் விழலாம், விழாமல் நிற்கக்கூடிய மரங்கள் விழாமல் நிற்பதற்கான தகுதியை வளர்த்து கொண்டிருக்கின்றன. மனித மனங்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய பாடம் இதுதான். இனி குழந்தைகளை கூட்டிக் கொண்டு மரங்களின் ஊடே நீங்கள் பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல், அழகான சூழல் ஏற்படுமே ஆனால் அருகில் நின்று மரங்களை அறிமுகப்படுத்துங்கள், நம் மூதாதையர் என்று. அது மட்டுமல்ல, மரங்களின் பண்புகளை நிறுத்தி நிதானமாக அடுத்த தலைமுறைக்கு எடுத்துரையுங்கள். நன்றி, வணக்கம்.